சுக்கிரமூர்த்தி சுபமிக ஈவாய் வக்கரமின்றி வரமிகத் தருள்வாய் வெள்ளி சுக்கிர வித்தக வேந்தே அள்ளி கொடுப்பாய் அடியார்க்கருளே. சார், சுக்கிர பயிற்சினாலே மாஸ் மாஸ். ஏன்னா சுக்கிரன்னா என்ன அப்படின்னா கிரகங்களில் இன்பத்திற்கு அதிபதியாக கருதப்படுபவர் இந்த சுக்கிரன். இன்பம். சுக்கிரன் வந்து ஆட்சி பெறும் பொழுது 1 8 கூடியவன் ஆட்சி பெறும் பொழுது என்ன நடக்கிறது? எட்டுக்குடையவன் அப்படின்னா சொத்துக்கு அதிபதி பெறுவீர்கள். இருந்தாலும் நான் சொல்லுவது என்னவென்றால், எதுக்கு வம்புன்றேன், ஏன் வம்பு, எதுக்கு வம்பு? எட்டுக்குடையவன் அப்படின்னு வரும்பொழுது மனைவி கூட போடுற பிரச்சனைகள் அப்படிங்கிறதுக்கு வந்து நான் ஹாப்பி ஒய்ஃபு ஹாப்பி லைஃப்னா யாரெல்லாம். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சுக்கிர பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போகிறது? சுக்கிரமூர்த்தி சுபமிக ஈவாய் வக்கரமின்றி வரமிகத் தருள்வாய் வெள்ளி சுக்கிர வித்தக வேந்தே அள்ளி கொடுப்பாய் அடியார்க்கருளே. சார், சுக்கிர பெயர்ச்சினாலே மாஸ் மாஸ். ஏன்னா சுக்கிரன்னா என்ன அப்படின்னா கிரகங்களில் இன்பத்திற்கு அதிபதியாக கருதப்படுபவர் இந்த சுக்கிரன். இன்பம், மகிழ்ச்சி, சந்தோஷம் போன்றவைகள்லாம் தருபவர் இந்த சுக்கிரன். இந்த சுக்கிர பகவான் 1 8 ஆட்சி பெறுகிறார். 1 8 ஆட்சி பெறுகிறார் அந்த சுக்கிரன். சுக்கிரமூர்த்தி சுபமிக ஈவாய் வக்கரமின்றி வரமிகத் தருள்வாய் வெள்ளி சுக்கிர வித்தக வேந்தே அள்ளி கொடுப்பாய் அடியார் கருளினா. சுக்கிரன் வந்து ஆட்சி பெறும் பொழுது 1 8 ஆட்சி பெறும் பொழுது என்ன நடக்கிறது? எட்டுக்குடையவன் அப்படின்னா சொத்துக்கு அதிபதினு அர்த்தம். இதெல்லாம் வந்து இந்த ப்ராப்பர்ட்டிஸு, சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இந்த எட்டுக்குடையவன். இந்த எட்டுக்குடையவன் ஆட்சி பெறுகிறான் அப்படிங்கும் போது என்ன ஆகும்னா உங்களுக்கு புதிய சொத்துக்கள் சேருவதற்கான வாய்ப்புகள், வழிகள் எல்லாம் கிடைக்கிறது. மனைவி வழி சொத்துக்களாக இருக்கிறது இன்னும் வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி எட்டாம் இடம் என்பது என்னன்னா உங்களுக்கு வழக்குகள் என்று பெயர். எட்டுக்குடையவன் ஆட்சி பெறும் பொழுது வழக்குகளில் வெற்றி போன்றவை கிடைக்கிறது. வழக்குகளில் வெற்றி, முக்கியமாக மனைவி தொடுத்த வழக்குகள். 1 எட்டுக்குடையவனாக இருந்தால் மனைவி கூட ஒரு பிரச்சனை. நிறைய பேர் டைவர்சிஸ், மறுமணம், திருமணம் போன்ற விஷயங்கள்லாம் ஈடுபடுது. அவங்களுக்கெல்லாம் வந்து அந்த அந்த டைவர்ஸ் வந்து சில பேருக்கு வந்து எனக்கு அதில் எந்த ஒப்பிதமும் கிடையாது. இருந்தாலும் ஒரு விஷயம் என்னென்னா சில பேரை தவிப்பாங்க, என்னடா ஒரு ஜட்ஜ்மெண்ட் வரல, அல்லது வந்து இந்த மாதிரி ஆகுது அந்த மாதிரி ஆகுதெல்லாம் சொல்லுவாங்க. அவர்களுக்கெல்லாம் வந்து என்ன ஆகும்னா ஒரு ப்ராப்பரான வழக்கு ஒரு முடிவு கூறும். சட்டம் தன் கடமையை செய்யும், ஒரு வழக்கு முடிவு கூறும். 1 எட்டுக்குடையவன் ஆட்சி பெறுகிறான். எட்டுக்குடையவன் ஆட்சி பெறும் பொழுது வம்பு வழக்கு போன்றவை முடிவுக்கு வருகிறது. வாழ்க்கையிலே நண்பர்களே சில விஷயங்களுக்கு தீர்வே கிடையாது. எட்டுக்குடையவன் அப்படின்னு வரும்பொழுது மனைவி கூட போடுற பிரச்சனைகள் அப்படிங்கிறதுக்கு வந்து நான் ஹாப்பி ஒய்ஃபு ஹாப்பி லைஃப்னா யாரெல்லாம் வந்து வீட்டில் இந்த மாதிரியான நிம்மதி இல்லையோ அவருக்கு வெளியில் நிம்மதி இல்லை. மிகப்பெரிய வெற்றியாளர்கள் எல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, மிகப்பெரிய வெற்றியாளர்கள்லாம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர்கள் ஜெயிச்சிட்டாங்க, இப்படிலாம் ஜெயித்தோம், அப்படி ஜெயித்தோம், நான் வந்து இவ்வளோ பெரிய பட்டம் வாங்கிட்டேன், இந்த போஸ்டிங் அடைஞ்சிட்டேன் எல்லாம் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா அதற்கு காரணம் என்னன்னு பார்க்கணும். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அவர்களுடைய உடல்நிலை நல்லா இருந்திருக்கு, அவர்களுடைய மனநிலை நல்லா இருந்திருக்கு, அவர்களுடைய குடும்ப சூழ்நிலை நல்லா இருந்திருக்கு. இது மூன்றும் நல்லா இருந்ததால் தான் அவங்களால ஜெயிக்க முடிஞ்சது.
ஃபஸ்ட்டு ஹெல்த் நல்லா இருந்திருக்கு, அப்புறம் சைக்கலாஜிக்கல் பாயிண்ட் மனநிலை நல்லா இருந்திருக்கு, அப்புறமா மூன்றாவது பாயிண்ட் வந்து அவங்களுடைய குடும்ப சூழ்நிலை நல்லா இருந்திருக்கு. இந்த குடும்ப சூழ்நிலை சப்போர்ட் பண்ணலன்னா யாராலையும் ஜெயிக்க முடியாது. எவ்வளோக்கு எவ்வளோ ஒய்ஃப் ஒரு உந்து சக்தியாக இருக்காங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ ஒய்ஃப் வந்து ஒரு டிமோட்டிவேட்டிங் ஃபேக்டராகவும் இருப்பாங்க. இது அவன் வாங்கிட்டு வந்த வரம், அவ்வளோதான். ஸோ 1 8 கூடிய ஆட்சி பெறும் பொழுது என்ன ஆகிறது என்றால், ஒய்ஃப் வழக்கு தொடுக்கிற எந்நேரமும் இது கூட போராடுறதே சண்டை. சரி, எதிரி கூட சண்டை போட்டுடலாம், எதிரி கூட சண்டை போட்டுடலாம். ஆனால் வந்து பிரச்சனை என்னென்னா, நம்ம பிரியமானவர்களும் சண்டை போடுறது கஷ்டம். பிரியமானவர்கள்னா அம்மாவை வச்சுக்கலாம், அப்பா வச்சுக்கலாம், ஒய்ஃப் வச்சுக்கலாம், குழந்தை வச்சுக்கலாம், யார் வேணா வச்சுக்கலாம். எதிர்த்து நிற்பது யார்? எதிர்த்து நிற்பது நம் பிரியமானவர்கள் என்றால் அதற்கு பிரச்சனை என்னென்னா, நமக்கு எப்படி போர் செய்கிறதுன்னு மறந்துவிடும். இப்போ ஒரு போர் செய்யணும், சண்டை போட போகிறேன், என்ன அந்த சண்டை எப்போ போட போகிறோம் என்பதை பார்க்கணும். அந்த சண்டை வந்து எதிர்த்து நிற்பது யார் என்பதை பொறுத்து தான் நமது ஆயுதங்கள் என்பது முடிவாகும். அதான் அழகாக சொல்லுவாங்க, நான் என் முடிவுகளை, என்னுடைய ஆயுதங்கள் தான் என்ன ஆயுதம் எடுக்க வேண்டும் என்பதை எதிரி தான் தீர்மானிக்கிறான்லாம் சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி தான் நான் வந்து இந்த எதிரி தான் வந்து முடிவெடுக்கிறான், நான் என்ன பண்ணும் அப்படிங்கிறது. அப்போது 1 8 கூடையவன் வந்து ஆட்சி பெறும் பொழுது வழக்குகளில் வெற்றி போன்றவை கிடைக்கிறது. 8ஆம் இடம் என்பது அடிபடுதல், முக்கியமாக தலையில் அடிபடுதல். தலையில் அடிபடுற விஷயங்கள் எல்லாம் இந்த 8 கூடையவன் ஆட்சி பெறும் பொழுது யாருக்காவது ஆக்சிடென்டல் ப்ராப்ளம்ஸ் போன்றவை ஏற்பட்டிருந்தால் அதற்கான விமோச்சனங்கள் எல்லாம் கிடைக்கிறது. அதுலேருந்து நீங்கள் வெளியே வரீங்க. விபத்து, சர்ஜரி, வழக்கு போன்றவைகள்லாம் உங்களுக்கு சரியாகிறது. அதே மாதிரி உங்களுக்கு வேற என்ன பலன்கள்லாம் கிடைக்கிறோம்? எட்டுக்குடையவன் ஆட்சி பெற்றால் என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னா, உங்களுக்கு நீண்ட நாள் ஒரு ஆசை இருந்தது அப்படின்னா அது வந்து சக்ஸஸ் ஆகும். ஒரு என்னோடய அம்மா வந்து ஃப்ளெட்ஜ் பண்ணியிருந்தாங்க வீட்டை, அந்த வீட்டை மீட்ட முடியாமல் நான் ரொம்ப தவிச்சோம், மாதாந்திர வட்டி கட்டியே எங்களால் வாழ முடியல, அந்த பிரச்சனைகள்லாம் சரியாகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதெல்லாம் உங்களுக்கு சரியாகும். வாழ்க்கையிலே நண்பர்களே, அந்தந்த நேரம் எடுக்கிற அந்தந்த முடிவு தான். பழைய ஸ்ட்ராட்டஜி எதுவுமே இப்போ ஒர்க் அவுட் ஆகாது. பழைய ஸ்ட்ராட்டஜி எதுவுமே வழக்குகளில் வெற்றி பெறுவதற்கு ஒர்க் அவுட் ஆகாது. ஒரு பாட்டில் கூட வரும், மாற்றம் ஒன்று தான் மாறாதது, தண்ணீரை கூட சல்லடையில் அள்ளலாம், அது பனிக்கட்டியாகும் வரை பொறுத்திருந்தால். அதில் ஒரு வார்த்தை வரும், ரொம்ப யோசிக்க வைத்த வார்த்தை. தண்ணீரை கூட சல்லடையால் அள்ளலாம், ஆனால் பனிக்கட்டியாகும் வரை பொறுத்திருந்தால். கணவன் மனைவி சண்டை போட்டிங்கன்னா கொஞ்ச நாளைக்கு அதை நிறுத்தி வைங்க. சரி, எங்கள் ஊரில் 2 பேர் சண்டை போட்டுக்கிட்டாங்க. நடந்த சம்பவத்தை சொல்கிறேன். எங்கள் ஊரில் 2 பேர் சண்டை போட்டுக்கிட்டாங்க. சண்டை போட்டு 2 பேரையும் போலீஸ் ஸ்டேஷனில் கூப்பிட்டு போய் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அரெஸ்ட் பண்ணி போலீஸ் என்ன பண்ணார் தெரியுமா? அவங்கள பெரிய பிரிசன் எல்லாம் ஒன்றும் போடல, அவங்க 2 பேரையும் ஒரு ரூமில் உட்கார வச்சுட்டாங்க. 2 பேரும் பெரிய பெரிய ஆளுங்க, இவரும் ஒரு டான், அவரும் ஒரு டான். திருவிழா, கோயில் திருவிழாவில் சண்டை. இது எதுக்கு சொல்கிறேன்னா, இது உங்களுக்கு அப்படியே பொருந்தும்.
ரெண்டு பேரும் இப்படி ஏற்று ஏற்ற மாதிரி உட்கார வச்சுட்டாங்க சார். உட்கார வச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறார் போலீஸ் இன்ஸ்பெக்டர், என்ன பண்ணுறார், ஐயா ரவுண்ட்ஸுக்கு போகிறாரு அப்படின்னு சொல்லி போயிட்டாங்க. அவர் வந்து வெளியே ஊரெல்லாம் இது பண்ணுவாங்க இல்லையா, பெட்ரோல் எல்லாம் பண்ணிவிட்டு ஐயா விடிகாத்தில் தான் வருவாங்க, இங்கேயே உட்காருங்கன்ட்டாங்க. 12 மணிக்கு உட்கார வச்சது சார். இப்படி ஏற்ற மாதிரி இப்போ நம்ம காயும் உட்காந்துருக்கிற இடத்துல நான் இப்படி உட்காந்துருக்கேன், இப்படி ஏற்ற மாதிரி இப்படி இப்படி உட்காந்துருக்காங்க. ஆரம்பத்தில் இந்த ரெண்டு பேரும் அப்படி இப்படி பண்ணுறாங்க, இப்படி பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க, இப்படி பண்ணுறாங்க. கொஞ்ச நேரம் கழித்து, ஏய் ஏன்டா அப்படி பண்ண அப்படின்னு பேசிக்கிறாங்க. உடனே அவர் இவர் திருப்பி பேசுகிறாரு, எல்லாம் ஒன்னால தான்டா அப்படிங்கிற. திரும்ப ஒரு அரை மணி நேரம் ஆகுது. சரி இப்போ என்ன பண்ணலான்ற, சரி நீ என்ன பண்ணலான்ற, வா ரெண்டு பேரும் அவருக்கு ஃபோன் பண்ணலாம், பிரச்சனை முடி வா, நான் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, போய் வேலையை பாரு. 45 நிமிஷம் சார் அவங்களுக்குள்ள ஒரு முடிவு கொண்டாங்க. ஏன்னா அந்த ரூமில் அவங்களால இருக்க முடியல, கதவை மூடிட்டு போயிட்டாங்க. ரெண்டு பேருமா சேர்ந்து எஸ்ஐ சாருக்கு ஃபோன் பண்ணுறாங்க, சார் வாங்க சார். இல்லை நீங்கள் பெரிய ஆளாச்சே, நீங்கள் தான் அப்படியே ஆள் ஆளை வெட்டிப்பீங்களே ரெண்டு பேரும். இல்லை சார் வாங்க சார், நாங்கள் ஒரு முடிவுக்கு வந்திருக்கோம் வாங்க சார். அவர் வந்ததுக்கப்புறம் ரெண்டு பேரும் சொல்கிறாங்க, இனிமேல் நாங்கள் ரெண்டு பேருமே அடிச்சுக்க மாட்டோம்னு முடிவு பண்ணிட்டோம் சார். அப்படி ஒரு முடிவு வாங்கடா, கையெழுத்து போட்டு போ அப்படின்னு கையெழுத்து. ஒன்றுமே இல்லை சார், ரெண்டு பேரையும் உட்கார வச்சாங்க, அவ்வளோதான். இதை நீங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கோங்கன்றேன். உங்கள் ஒய்ஃப் கூட சண்டை போடுறீங்களா, உட்கார் உட்கார், ஒரு அரை மணி நேரம் உட்காரேன், உட்காந்து தண்ணியை குடிச்சிட்டு ஒரு படத்தை பாருங்கள். அரை மணி நேரம் கழிச்சு அந்த சண்டை மறந்தே போய்டும் உங்களுக்கு. அந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கிற முடிவு தான் சார் லைஃப்பில் நிறைய பேர் எடுக்கிற டைவர்ஸு, நிறைய பேர் கையெழுத்து போடுறது, நிறைய பேர் வம்புழுக்கிறது, வம்போ எல்லாம் எமோஷன். அவர் யாராவது கண்ட்ரோல் பண்ணுங்க ஜி, கூப்பிட்டு போய் ஒரு அரை மணி நேரம் அவரை ஃப்ரெண்ட்ஸ் கூட விட்டுட்டிங்கன்னா, உர்றா நம்ம ஒய்ஃப் தானே, ரெண்டு அடி அடித்தா வாங்கிக்க வேண்டியதானேன்ட்டு சமாதானம் ஆயிடுவீங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு எட்டுக்குடையவன் ஆட்சி பெறும் பொழுது வம்பு வழக்குகள் போன்றவை வரும், அதில் வெற்றியும் பெறுவீர்கள். இருந்தாலும் நான் சொல்லுவது என்னவென்றால், எதுக்கு வம்புன்றேன், ஏன் வம்பு, எதுக்கு வம்பு? சரி கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலும் உதயமாக இருக்கிறது. மலேசியா நண்பர்கள் எல்லாம் எனக்கு டைரெக்டாக புக் பண்ணிக்கோங்க. வார வாரம் மலேசியா வருகிறேன், உங்களை சந்திக்கிறேன். ஸ்ரீமடம் அப்படின்னா இங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு விஷ்ணுமாயா கோயில், தமிழ்நாட்டில் சாத்தனக்குடி கோயில், மிக பிரம்மாண்ட முறையில் வேள்விகள் நடக்கின்ற ஒரே ஆலயம் விஷ்ணுமாயா ஆலயம் இங்கே மட்டும்தான் இருக்குது. போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல் இருக்குது. உங்கள் வீட்டில் எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் அதை 48 நாளில் அதை நாங்கள் சரி செய்து தருவோம். நம்பி வரலாம். நீங்கள் போரூர் கார்டன் ஃபேஸ் 2விற்கு வாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.